என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 20வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு எது நியாயம்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 13 முதல் 22 வசனங்கள் முடிய. தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ? அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 19வது வசனம். பேதுருவும் யோவானும் சப்பாணிக்கு சுகமளித்ததைக் கண்டு ஏறக்குறைய 5000 பேர் கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். அதை எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மனதில்லாவிட்டாலும் யூத மத தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை நன்றாகவே அறிந்து கொண்டார்கள். பேதுருவும் யோவானும் போல நாமும் படிப்பறியாதவர்களாய் இருக்கலாம், பணமில்லாதவர்களாய் இருக்கலாம், அழகோ வாலிபமோ திறமையோ இல்லாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் நாம் இயேசுவுடனே கூட இருக்கிறோம் என்பதை நம் செயல்கள் மூலமாகவும் சொற்கள் மூலமாகவும் வாழ்க்கை மூலமாகவும் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி இருக்க வேண்டும். எதிர்பேச இடமில்லை. அன்று பேதுரு செய்த அற்புதத்தைக் கண்டு தலைவர்கள் எதிர்பேச இயலாது போயிற்று. இயேசு நம்மோடு இருந்தால் மற்றவர்களிடம் காணப்படாத நேர்மையும் அன்பும் பரிசுத்தமும் காணப்படும் அல்லவா? அதுவே அற்புதம்தான். அப்போது உலகம் எதிர்பேச இடமில்லாது போகும். ஆனால் இன்று கிறிஸ்தவ தலைவர்களின் தன்னலப் போக்கும் ஒழுக்கக்கேடுகளும் கிறிஸ்தவத்தை குறித்து இழிவாக பேச இடம் கொடுத்து விட்டது. கிறிஸ்தவர்களும் பொய்யும் புரட்டும் பேசி கையும் களவுமாய் பிடிபடுகிறார்கள் என்று இலக்காரமாக பேச இடம் கொடுத்து விட்டோமே. நிதானித்து பாருங்கள். நமக்கு முன் இருதரப்பு கட்டளைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. நம் வேதமும் கிறிஸ்துவும் கொடுத்த கட்டளைகள், இவற்றை நாம் அறிவோம். அடுத்து இயேசுவை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று மனுஷிகமான கட்டளைகள் நம் நாட்டு சட்டத்தில் கிறிஸ்துவை குறித்து பேச போதிக்கவும் நமக்கு உரிமை உண்டு.
இயேசுவை சொல்வதில் மட்டுமல்ல, அன்றாட வாழ்வின் காரியங்களில் தேவனுக்கு கீழ்ப்படிவதா, கணவனுக்கு கீழ்ப்படிவதா, மேலதிகாரி சொன்னபடி செய்வதா, வேதம் சொன்னபடி செய்வதா, கிறிஸ்து கற்பித்தபடி வாழ்வதா, பெற்றோர் கூறுகிறபடி பண்டைய மரபுகளை பின்பற்றுவதா? சகோதர சகோதரிகளே, இத்தகைய தருணங்களில் என்ன செய்வது என்று நிதானித்து செய்யுங்கள். வேதம் சொல்லுகிறபடி இயேசுவை பின்பற்றுங்கள். தேவனுக்கு மட்டும் கீழ்ப்படிபவனே தேவனுடைய பிள்ளை. தேவனுக்கு மட்டும் கீழ்ப்படிபவனே தேவனுடைய பிள்ளை. எத்தனைதான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எத்தனைதான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எனக்காக இயேசு நியமித்த, எனக்காக இயேசு நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். ஜபம். இறைவா, நீர் எனக்குள் வாரும், வாழும் வழிவகைகளை காட்டும், உமக்கு மட்டுமே கீழ்ப்படியும் ஞானம் தாரும். ஆமேன்.